அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தொடர்ந்து 12 ஆண்டுகள் கார்த்திகை விரதம் இருந்தோம் அப்படின்னா இந்த பலன்களையெல்லாம் பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி என்ன பலனை பெற முடியும் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே முருகப்பெருமானுக்காக நாம் இருக்கக்கூடிய விரத நாட்களாகட்டும் அல்லது நாம் கொண்டாடக்கூடிய பண்டிகைகளாகட்டும் எல்லாமே மிகவும் சிறப்பு வாய்ந்தது தான். அந்த வகையில் கார்த்திகை விரதம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியத்துவம் பெறுது. 12 ஆண்டுகள் தொடர்ந்து இந்த கார்த்திகை விரதத்தை கடைபிடித்து வந்தோம் அப்படின்னா முக்தி மற்றும் முருகப்பெருமானுடைய தரிசனம் பரிபூரணமாக கிடைக்குமாம். அதை பற்றிய முழுமையான தகவலை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் சுவாரஸ்யமானதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் முருகப்பெருமானுடைய பக்தர் அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் முருகனுக்கு அரோகரா என்று முருகப்பெருமானுடைய வாசகங்கள் ஏதாவது பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடியது கருங்காலி மாலை. இந்த கருங்காலி மாலை அப்படிங்கிறது நமக்கு நிறைய பாசிட்டிவான விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இன்றைக்கி நிறைய பேர் இதை அணிந்து கொள்கிறாங்க. இந்த கருங்காலி மாலையை நீங்களும் வாங்கி பயன்படுத்தும் போது நிச்சயமாக உங்களுக்கு நல்லதொரு பலன் கிடைக்கும். உங்களுக்கும் இந்த மாலை வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த மாலை வெள்ளியால் கோர்க்கப்பட்டும் வெவ்வேறு சைஸ்களில் எங்ககிட்டயே இந்த மாலை கிடைக்குது. உங்களுக்கு இந்த மாலை வாங்கி பயன்படுத்தும் போது நிச்சயமாக ஒரு பணவரவு, மன அழுத்தம் இல்லாத ஒரு நிம்மதியான வாழ்வு கிடைக்கும் என்று சொல்லலாம். அந்த வகையில் இந்த மாலை உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. பொதுவாகவே கார்த்திகை அன்னைக்கு முருகனுக்கு விரதம் இருந்து வழிபட்டா எல்லா வகையான பலனும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பக்தர்கள் சிலருக்கு விரதம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற விவரம் தெரியாது. அந்த வகையில் நாம் கார்த்திகை விரதம் எப்படி மேற்கொள்ளணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். தமிழ் கடவுள் அப்படின்னு போற்றப்படுபவர் தான் முருகப்பெருமான். இவர் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்ததால இவருக்கு கார்த்திகேயன் அப்படின்னு மற்றொரு பெயரும் உண்டு. இந்த சிறப்பான நாளில் அவருடைய அருளை பெறுவதற்கு இருக்கக்கூடிய விரதம் தான் கார்த்திகை விரதம். இந்த நாளில் அதிகாலையில் எழுந்து நீராடி முருகன் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வாங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. அதன் பிறகு கார்த்திகை விரதம் இருக்கிறவங்க அந்த நாளில் முழுவதும் முருகப்பெருமானுடைய பல்வேறு வகையான பெருமைகளை பாடி முருகனை வழிபட வேண்டும். மேலும் இந்த நாளில் விரதத்தை கடைபிடிக்கிறவங்க இரவு மற்றும் பகல் முழுவதும் தூங்காமல் வழிபாடுகளை மேற்கொள்ள வேண்டும். பிறகு அடுத்த நாள் காலை நீராடி முருகப்பெருமானை வழிபட்டு விரதம் மேற்கொள்வது மிகவும் நல்லது.
முருகப்பெருமானுடைய இந்த வழிபாட்டை மேற்கொள்வதால் என்னவெல்லாம் பலன் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த நாளில் ஏழை எளியோருக்கு உணவு வழங்கினால் புண்ணியம் கிடைக்கும். அதுபோல் முருகப்பெருமானுடைய மந்திரங்களை சொல்லி விரதத்தை கடைபிடித்தா உடல் ஆரோக்கியத்துடன் இருப்பாங்க மற்றும் எந்த விதமான நோயும் அண்டாமல் நீண்ட நாள் வாழ்வதற்கான அருளை பெற முடியும். குறிப்பாக 12 ஆண்டுகள் தொடர்ந்து இந்த விரதத்தை கடைபிடித்து வந்தாங்க அப்படின்னா முக்தி மற்றும் முருகப்பெருமானின் தரிசனம் பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த கார்த்திகை விரதம் கடைபிடிக்கிறவங்க அனைத்து விதமான பிரச்சனைகளில் இருந்து விலகி அவர்கள் வாழ்க்கையில் 16 செல்வங்களையும் பெறுவாங்க என்பது நம்பிக்கை. அப்படி கார்த்திகை விரதங்கள் கடைபிடித்தாங்க அப்படின்னா வாழ்க்கையில் மிக பெரும் நன்மைகளை பெற முடியும் என்பது சொல்லப்படுது. அதனால் முருகப்பெருமானுடைய விரதங்களில் இந்த கிருத்திகை விரதம் அல்லது கார்த்திகை விரதம் கடைபிடிக்கிறது மிகவும் நல்லது. குறிப்பிட்டு இந்த நாளில் முருகப்பெருமானை வழிபடுவதற்கு உரிய சிறப்பு நாள் அப்படின்னு நம்ம பார்த்தோம். இந்த நாளில் முருகப்பெருமானை அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று மனதார பிரார்த்தனை செய்து வழிபட்டுட்டு வரலாம். இது மட்டும் இல்லாமல் முருகனை நினைத்து பாராயணம் செய்யக்கூடிய முருகப்பெருமான் குடிக்கொண்டிருக்கக்கூடிய ஆலயம் சென்று வழிபடுவது மிகுந்த பலனை கொடுக்கும். இந்த நாளில் செவ்வரளி மாலை சாத்தி முருகனை வழிபட்டு வருவது சிறப்பு. சர்க்கரை பொங்கல், கேசரி அல்லது எலுமிச்சை சாதம் நெய்வேத்தியமாக செய்து பக்தர்களுக்கு விநியோகிக்கும் செய்யலாம். நினைத்த காரியத்தை நடத்தி கொடுப்பார் அந்த கந்தப்பெருமான் என்பது உறுதி. முருகப்பெருமானுடைய அருளாற்றல் அனைவருக்கும் கிடைக்கும். இந்த தினத்தில் அதிகாலை எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு பூஜை அறையில் முருகப்பெருமான் படத்துக்கு பூக்கள் சாற்றி தீபம் ஏற்றி காலை முதல் மாலை வர உணவு எதுவும் உண்ணாமல் விரதம் இருந்து மாலையில் முருகன் கோவிலுக்கு சென்று முருகனை வழிபட்ட பிறகு பால் பழம் சாப்பிட்டு கிருத்திகை விரதத்தை முடிக்கலாம். வீட்டில் இருக்கிறவங்க கந்த சஷ்டி கவசம், சண்முக கவசம், முருக மந்திரங்கள் போன்றவற்றை பாராயணம் செய்வது, முருகனுக்கு சர்க்கரை பொங்கல், கேசரி போன்றவற்றை நெய்வேத்தியமாக செய்து வணங்குவது, வீட்டில் மாலை வேளையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமானுடைய படத்திற்கு செண்பகம், செம்பருத்தி, செவ்வரளி, சிவப்பு ரோஜா மலர்களில் ஏதாவது ஒரு வகையானவை சாற்றி தூபங்கள் காட்டி வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதத்தில் கிருத்திகை வழிபாடு அப்படின்னு மேற்கொள்ளும் போது நமக்கு சூரிய கிரக தோஷங்கள் நீங்கும், எதிரிகளுடைய தொல்லை நீங்கும், கொடிய நோய்கள், மேலும் காரியங்கள் ஏற்படக்கூடிய தடை தாமதங்கள் இவை எல்லாமே நீங்கும். பூமி லாபம் ஏற்படும். சொந்த வீடு கட்டுவதில் அதிகமான ஆர்வமும் பலனும் பெறுவீங்க அப்படின்னு சொல்லப்படுது. அப்படியாக இந்த கார்த்திகை விரதம் அப்படின்னு சொல்லக்கூடியது மிகவும் முக்கியமான விரதங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது என்று சொல்லலாம். நீங்கள் இது போல் கிருத்திகை விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
நாம் நினைத்த காரியம் தடையில்லாமல் நடக்க வேண்டும் அப்படின்னா அதற்கு இறைவனுடைய அருள் தேவை. சிவனுடைய மைந்தன் முருகப்பெருமான கார்த்திகை நாளில் விரதம் இருந்து வணங்கினோம் அப்படின்னா நமக்கு ஏற்பட்ட தடைகள் நீங்கும், அனைத்து காரியங்களும் வெற்றிகரமாக நிறைவேறும். குழந்தை செல்வம் வேண்டுவரவங்க இந்த தை மாத கிருத்திகையில் அழகன் முருகனை மனமாற நினைத்து ஓராண்டு விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா அவர்களுடைய வேண்டுதல் ஏற்கப்பட்டு கட்டாயம் குழந்தை பிறக்கும் என்பது நம்பிக்கை. பிள்ளை செல்வம் பெற வேண்டி பெண்கள் 10வது மாதமான தை கிருத்திகையில் முருகனை மனமாற நினைத்து ஏறக்குறைய ஓராண்டு விரதம் இருந்து வழிபட்டாங்க அப்படின்னா அவர்களுக்கு கட்டாயமாக குழந்தை பிறக்கும் என்பது நம்பிக்கை. திருமண தடைகள், நில பிரச்சனைகள் இவை எல்லாம் நீங்கி போகும். குறிப்பிட்டு இந்த சஷ்டி திதி முருகனுக்கு மிகவும் உகந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. சஷ்டி விரதம் சக்தி வாய்ந்தது. அதே போல் 27 நட்சத்திரங்களில் கார்த்திகை நட்சத்திரம் முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரம். மாதந்தோறும் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம் ரொம்ப ரொம்ப சிறப்பானது. சரவண பொய்கையில் தாமரை மலரில் மிதந்து வந்த முருகனை 6 கார்த்திகை பெண்கள் எடுத்து வளர்த்து வந்தாங்க. ஈசனுடைய அருளால் 6 நட்சத்திரங்களினுடைய தொகுப்பாக கிருத்திகை நட்சத்திரமாக வானில் இடம்பெற்றதாக சொல்லுவாங்க. கந்த புராணம் கார்த்திகை பெண்களை சிறப்பிக்கும் வண்ணமாக கிருத்திகை விழா கொண்டாடப்படுது. ஒவ்வொரு மாதத்திலும் முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரமாகிய கிருத்திகை நட்சத்திரத்தை அன்னைக்கு முருகப்பெருமானை நினைத்து விரதம் மேற்கொள்வதால் முருகனுடைய அருள் கிடைக்கும் என்பது ஐதீகம். வேலனை வணங்குவதே நம்மளுடைய முதல் வேலை என்பது சொல்வது போல வேல் முருகனை வணங்கினோம் அப்படின்னா அனைத்து வகையான தோஷங்களும் நீங்கும் என்று சொல்லலாம். வேண்டியவை யாவும் அருளக்கூடிய குணம் கொண்டவர் குமரன். ஞாயிற்றுக்கிழமை இரவு முதல் திங்கட்கிழமை இரவு வரை கார்த்திகை நட்சத்திரம் இருக்கக்கூடிய நாட்களில் வழிபாடு செய்தோம் அப்படின்னா மிக மிக சிறப்பானதாக சொல்லுவாங்க. ஒவ்வொரு மாதத்திலும் முருகனுக்கு உகந்த நட்சத்திரமாகிய கிருத்திகை நட்சத்திரத்தன்னைக்கு முருகனை நினைத்து விரதம் மேற்கொள்வதால் முருகனுடைய அருள் கிடைக்கும் என்பது ஐதீகம். ஆண்டுக்கு 3 கிருத்திகை தினங்கள் அதீத முக்கியத்துவம் பெறுகிறது என்று கூட சொல்லலாம். அவை உத்தராயண துவக்கம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது உத்தராயண துவக்கமான தை மாத கிருத்திகை, கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பெரிய கிருத்திகை, தட்சணாயன துவக்கமான ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஆடி கிருத்திகை. இந்த 3 கிருத்திகையும் முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்த நாட்கள். கிருத்திகை விரதம் இருக்கிறவங்க பரணியில இருந்தே விரதம் தொடங்குவது மிகவும் நல்லது. கிருத்திகை விரத நாட்களில் உப்பில்லாமல் உண்டு பகலில் உறங்காமல் நோன்பிருந்து முருகப்பெருமானை தரிசிக்க வேண்டும். அடுத்த நாள் அதிகாலை ரோகிணி நட்சத்திரத்தில் முருகப்பெருமானை எண்ணி வழிபட்டு விரதம் முடிக்கலாம். 3 நாட்களும் விரதம் இருக்க முடியாவிட்டாலும் கூட குறைந்தது கிருத்திகை நாள் அன்னைக்காவது விரதம் இருப்பது மிக மிக நல்லது என்றே சொல்லலாம். இப்படி கிருத்திகை அன்னைக்கு நாம் இப்படி கடைபிடிக்கிறதால என்ன பலன் அப்படின்னு பார்க்கும்போது, நிறைவான அறிவு, நிலையான செல்வம், நீண்ட ஆயுள், அன்பும் பண்பும் பணிவும் நிறைந்த வாழ்க்கை, இரவில் உறங்காமல் இருப்பவர்கள் கூட நிம்மதியான உறக்கம், கந்தனுடைய அடியார்களுக்கு அனைத்தும் கிடைக்கும். அதே போல் அனைத்துமே நமக்கு சிறப்பாக நடப்பதற்கு முருகப்பெருமானுடைய அருள் கிடைப்பதற்கான முக்கியமான நாளாக இந்த நாளை சொல்லலாம். அதே போல் இந்த நாளில் நாம் இரவில் உறங்காமல் செய்யாமல் விழித்திருந்து கந்த மந்திரங்களை படித்து கந்தன் அடியார்களுக்கு அன்னதானம் செய்து அவர்களுடன் இணைந்து சாப்பிட வேண்டும். ஆலயங்களில் நடைபெறக்கூடிய அபிஷேக ஆராதனைகள், பூஜைகள் மற்றும் அர்ச்சனைகளிலும் பங்கு கொண்டு முருகனுடைய அருளை பெறலாம் என்பது மிக பெரும் நம்பிக்கை. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் முருகப்பெருமானுக்கு உரிய கிருத்திகை, அதாவது கார்த்திகை விரதம் என்று சொல்லப்படக்கூடிய விரதத்தை பற்றி நம்ம நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.